கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளை கூடி வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா ஆசீர்வதிப்பாரு. இந்த வசனத்தை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகள் உங்க ஒவ்வொருத்தரையும் உங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த வார்த்தைகள் இந்த வசனம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆஹ் சபையில் முக்கியமா சபையில இருக்கிற ஆஹ் கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு உள்ள வார்த்தைகள் தான். நீங்க யாரா இருந்தாலும் சரி இதை கேட்கிற உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். நான் சொல்ல போறது நீதி நீதிமொழிகள் நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஆஹ் இருபத்தி மூணுல இருந்து வாசிக்கிறேன். உங்க எல்லாருக்குமே சிலருக்கு தெரிஞ்ச வசனம். உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. நீங்கெல்லாம் யாரு? ஏசப்பாவுடைய ஆட்டுக்குட்டிகள். அவருடைய ஆட்டுக்குட்டிகள் ஆவிக்குரிய பிரகாரமாக கிறிஸ்தவத்துக்குள்ளதான் இது புரியும். ஆஹ் வந்து நீங்க ஆண்டவருடைய பார்வையில என்ன எப்படி இருக்கிறியா? ஆடுகளா இருக்கிறியா? அவர் மேய்க்கிற ஆடுகளை எங்கள்கிட்ட ஊழியக்காரர்களா எங்கள்கிட்ட எங்களை போல ஊழியக்காரர்கள்ட்ட ஆண்டவர் ஒப்பு கொடுத்து இதை பாரு, இதை மேயின்னு ஆண்டவர் தந்திருக்கிறார். இப்ப இந்த வசனம் சொல்லுது, உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாக அறிந்து கொள் அப்படின்னு சொல்லுது. இப்ப ஆடு மேய்க்கிறவங்களுக்கு தான், அந்த மேய்ப்பருக்கு தான் எந்தெந்த ஆடு நோஞ்சனா இருக்குது, எந்த ஆட்டுக்கு புண்ணு பிடிச்சிருக்குது, எந்த ஆட்டுக்கு முடி கொட்டிக்கிட்டு இருக்குது, எந்த ஆட்டுக்கு கால் நொண்டியா இருக்குது, எது நடக்க முடியாம இருக்குது, எந்த ஆடு சரியாக இருக்குது, எந்த ஆடு எப்ப குட்டி போடும், சரியா இருக்கிற ஆடு எப்ப குட்டி போடும், அதை வந்து அந்த முடியாம நோச்சனா இருக்கிற ஆட்டுக்கு வந்து என்ன மருந்து போடலாம், அதை கூட்டிக்கிட்டு மருத்துவர்கிட்ட போலாமா அப்படிலாம் சொல்லி நம்ம வந்து என்ன செய்ய மேய்ப்பருடைய கடமை, அதை அவங்க செய்ய வேண்டிய கடமை. கொஞ்ச நாளைக்கு முன்னெல்லாம் பார்த்தாங்க நம்ம வீட்டுக்கு முன்னாலே அந்த ஆடு வச்சிருக்கிறாங்க. இந்த மழை நேரத்துல பார்த்தா அவங்களுக்குலாம் அந்த ஆடுகள் சில வேளை நோய் வந்துடும், ஓட்டிட்டு போவாங்க, கும்பலா ஓட்டிட்டு போயிட்டு அந்த அந்த ஆட்டுக்கு மருந்து போட்டு மருத்துவர்கிட்ட காட்டி கால்நடை மருத்துவர்கிட்ட காட்டிட்டு வருவாங்க. அது மேய்ப்பருக்கு தெரியும் அந்த ஆடு அடிக்கடி வந்து ஏன் இப்படி வருதுங்க இருக்குது, ஏன் இந்த ஆட்டுக்கு நோய் வருது அப்படின்னா அந்த மேய்ப்பருக்கு தெரியும். இப்ப அதே போலதான் ஆவிக்குரிய ஜீவியத்துல சபையிலாய சபையில இருக்கிற நீங்க ஆண்டவரோட பார்வைய பார்வையில ஒவ்வொருத்தருமே ஆடுகளாக செம்மறி ஆடுகளாக நீங்க இருக்கிறீங்க. இப்ப உங்களை மேய்க்கிறதுக்கு ஊழியக்காரனுடைய கையில ஆண்டவர் கொடுத்திருக்காரு. இப்ப ஆடுகள் நிலைமையை பார்த்துக்கணும்னு சொன்னா அப்ப அந்த ஆடுகள் கிட்ட என்ன இருக்குது, எப்படி இருக்குது, ஆவிக்குரிய ஜீவி எப்படி இருக்குது, எப்படி குந்தி போயிருக்கு, எங்கே வந்து உடஞ்சி போயிருக்குது, எங்கே சத்துரு உள்ளுக்கு போறது போல இருக்குது, எங்கே கெட்டு போய் சீர் பழு பழுத்து போயிருக்குது, அதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் அந்த உபவாச ஜெபம்.
உபவாச ஜெபங்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னேனே விரதம்னு சொல்லி, இன்றைக்கு விரதம் தான் புரியும். இப்ப இந்த உபவாச ஜெபம் வார வருஷத்துல ஒரு பையனை நாற்பது நாள் இருந்துகிட்டு வரோம். இன்னைக்கு பதினாறாவது நாள் நடந்துகிட்டு இருக்குது. சகோதரி மேசி கொஞ்சம் கவனமா கொஞ்சம் கேளுங்க. தூங்குறது இங்க வராம தான் வார்த்தை தான் உங்களை சரி பண்ணும். தூங்கக்கூடாது. அதனால இப்ப உபவாச ஜெபத்துல இருந்து அனுதினமும் அந்த வார்த்தைகளை, வசனங்களை, உபதேசங்களை வந்து போதகர்களை அதை எடுத்து அதை பேசி அதை வந்து சரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த ஆடுகளுக்குள்ள இருக்கிற அந்த நோயை, நோஞ்சா, வியாதிகள், புண்ணு பிடிச்சிருக்கிறது, சீ பிடிச்சிருக்கிறது, எங்கே கெட்டு போயிருக்குது ஆவிக்குரிய ஜீவியம், ஆத்மால எங்கே கெட்டு சளி படுத்து போயிட்டு இருக்குது, அதை பிசுக்கி எடுக்கிறது, சரி பண்றதெல்லாம் அந்த உபவாச ஜெபத்துல தான் சரி பண்ண முடியும். வருஷத்துல ஒரு பையனை நாற்பது நாள் வரும், மற்ற நாள் சனிக்கிழமை வரும். இந்த சனிக்கிழமை நாட்கள் எல்லாம் வந்து அந்த வந்து அதை சரி பண்ணி வசனங்களை எடுத்து, உபதேசங்களை எடுத்து, ஆஹ் நிருபங்கள் எல்லாம் வாசித்து சரி பண்ணி ஒவ்வொரு நாளும் சில வசனங்களை வாசி சொல்றாங்க எல்லாம் வாசி. அப்ப அப்படிலாம் சொல்லும் பொழுது அந்த அந்த ஆத்மாவுக்கு என்ன செய்யும்? கெட்டு பிறந்தா அது சரி பண்றதுக்கு வசதியா இருக்கும். அல்லது எதிர்பார்ப்பு இருந்தா வசனத்துக்குரிய ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார்னு விசுவாசம் உண்டாகும். அப்ப இந்த ஆடுகளுடைய நிலைமையை பார்த்து அந்த ஊழியக்காரங்க அதை சரி பண்ணும் பொழுது அதை விட்டு கொடுத்து சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த ஆடு ஒத்துக்கொண்டா மட்டும்தான் அந்த ஆடு நல்லா இருக்க முடியும், குட்டி போட முடியும், அந்த ஆடு நல்லா செழிப்பா நோய் இல்லாம வாழ முடியும். அப்ப நீ என்னை பிடிக்காத, என்னை வந்து என்னை சீ பிடிச்சிக்காத, என்னை வந்து என்னை கண்ட்ரோல் பண்ணாத, என்னை அடிக்காத அப்படின்னு சொன்னா அந்த ஆடு வந்து என்ன செய்யும்? அந்த ஆடு வந்து குட்டியும் போட முடியாது, வளரவும் முடியாது, ஆடுகள் வந்து பெருக்கத்துல வைக்க முடியாது. இப்ப ஆடு குட்டி போட்டாதான் என்ன செய்யும்? பெருக்கம் உண்டாகும். இப்ப நீங்க வந்து உங்களுக்குள்ள நோயை சரி பண்ணி உங்களுக்கு மருந்து கொடுத்தாதானே நீங்க வந்து கர்ப்பமாய் வந்து குட்டி போட முடியும் ஆடுக. இப்ப வந்து சரியா பண்ண முடியலன்னா எப்படி வந்து குட்டி போடாது, பெருக்கணுமே. அப்ப நீங்களே வந்து என்ன செய்யல, சரி சரி பண்ணிக்கிற முடியல. இப்ப அது கீழே உள்ள வசனத்தை வாச வாசிங்க, ரெண்டு வசனம் வாசிக்கிறேன். செல்வம் என்றைக்கு நிலையாது, கிரீடம் தலைமுறை தலைமுறை தோறும் நில நிற்குமோ? புல் முளைக்கும், பசுமைகள் தோன்றும், மரப்பூண்டுகள் சேர்க்கப்படும், ஆட்டுக்குட ஆட்டுக்குட்டிகள் உனக்கு வஸ்திரத்தையும் கடாக்கள் வய வாங்கத்தக்க கிரயத்தையும் கொடுக்கும். பாருங்க, ஆட்டுக்குட்டிகள் உனக்கு வஸ்திரத்தையும் ஆட்டு கடாக்கள் வய வாங்கத்தக்க கிரயத்தையும் கொடுக்கும். இப்ப இந்த ஆடு பெருக்கம் எடுத்தாதான் இதெல்லாம் கொடுக்க முடியும். இந்த ஆடு பெருக்கினாதான், இந்த ஆடு குட்டி போட்டதான், இந்த ஆடு நல்லா இருந்தாதான் இங்க வந்து என்ன என்ன செய்ய முடியும்? வஸ்திரம் வாங்க முடியும். வஸ்திரம்னா என்ன?
இன்னும் சொல்ல போனா ரட்சிப்பு வஸ்திரம்னு இருக்குது. அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. பரிசுத்தவங்க எல்லாம் ரொம்ப அதெல்லாம் எடுத்து ரொம்ப வி- விவரிச்சு பேசுவாங்க. வஸ்திரம் இன்னும் எழுத்து பிரகாரம் பார்த்தா வஸ்திரமே வந்து என்ன செய்யலாம், சபைக்கு ஏழை எளியவர்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், எங்களுக்கும் வாங்கிடலாம். வந்து இது வஸ்திரம் வாங்குறது கிரயத்தை கொடுக்கும். கொடுக்குதா சபை? கொடுக்குதா? யோசிச்சு பாருங்க.
பேசக்கூடாது.
அடுத்து ஆஹ், ஆட்டுக்குட்டியர் உனக்கு வஸ்திரத்தையும் கடாக்கள் வாங்க வயல் வாங்கத்தக்க கிரயத்தையும், வயல் வாங்கத்தக்க கிரயம், நி- நிலங்கள், கழனி, சபைக்கு இடங்கள் வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யுமா? கிரயம் கொடுக்குமா? நான் ஏன் தசமபாகம் கொடுக்கணும்? அவங்களுக்கு எல்லாம் இருக்குது. அவங்க அவங்க வந்து அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் தானே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க எதுவும் கொடுத்து சொத்து சேர்க்கணுமா என்ன? நான் ஏன் கொடுக்கணும்? அப்படி இருந்தா எங்களுக்கு கிடையாது, ஊழியக்காரங்களுக்கு கிடையாது. ஊழியக்காரங்க ஏதோ வந்து கொஞ்சம் வயிற்றுக்கு கொஞ்சம் போடுவோம், அவ்வளவுதான். ஆண்டோட கிருபைனால பரிசுத்தவங்க ஊழியக்காரங்க எங்க சாப்பினா எங்களுக்கு வேண்டிய வெள்ளை துணிகளை வாங்கி கொடுக்குது. மற்ற ஊழியக்காரங்க கலர் துணியை கொடுக்குறாங்க. என்னை வளர்த்த ஆண்டி வருஷத்துல கொஞ்சம் எனக்கு வேண்டிய வீட்டை கட்ட முடிய கலர் துணிகள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நாங்க வாங்குறோம். நாங்க இங்க இவ்வளவு காசுல எடுத்து வஸ்திரமே வாங்குறது கிடையாது. வாங்கத்தக்க கிரயத்துக்குள்ள பணம் இங்கே கிடையாது. இதெல்லாம் சபைகள்ல சில சொத்து சேர்க்கிறாங்க ஊழியக்காரங்க. நான் ஏன் தசமபாகம் கொடுக்கணும்? ஏன்னா நான் ஏன் என் காசை கொண்டு கொடுக்கணும்? இப்படி இருந்தா சபை வளர முடியாது, ஆத்துமாக்கள் பெருக முடியாது. அந்த கிரயத்தை எடுத்துதான் கிரயம் வாங்க முடியும், வந்து ஊழியம் செய்ய முடியும். ஆத்துமக்கள் வந்து ஏழை எளியவர்கள் ஏதாவது செய்ய செய்ய முடியும், அவங்களை சந்தோஷப்படுத்த முடியும், ஆண்டவரோட அன்பை காட்ட முடியும். அப்ப வசனம் சொல்லுது, நான் சொல்லல. வசனத்தை பார்த்துக்கிட்டு தப்பா இருந்தா நீங்க என்ன சொன்னா நான் ஏத்துக்கிறேன். வெள்ளா வெள்ளாட்டு பால் உன் ஆகாரத்துக்கும் உன் வீட்டாரின் ஆகாரத்துக்கும் உன் வேலைக்காரிகளின் பிழைப்புக்கும் போதுமானபடியா இருக்கும். பாருங்க, வெள்ளாட்டு பால் உன் ஆகாரத்துக்கும் உன் ஆகாரத்துக்கு உன் வேலைக்காரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து என்ன செய்ய ஆகாரத்துக்கு போதுமானதா இருக்கும். அப்ப சபையில உள்ளதே ஆடுகள் கொடுக்கிறதே உன் வேலைக்காரிகள் எல்லாம் சாப்பிடுவாங்க, உன் ஆகாரத்துக்கும் போதும், எல்லாமே எல்லாமே அவனுக்கு ஆடு ஆடுகள் தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது வசனம். ஆனா சபையில இன்னைக்கு எத்தனை பேரு இன்னைக்கு ஆடுகள் உண்மையிலே வந்து சபைக்கு பிரயோசனமாக வந்து கிரயம் வாங்கத்தக்கதாக வந்து ஆஹ் இடம் வாங்குறது போல, சபையை பராமரிக்கிறது போல, ஊழியம் செய்யறது போல எத்தனை பேர் நீங்க ஊழியத்துக்கு பிரயோசனமா எத்தனை பேர் அது போல குட்டிகள் போடுறீங்க? குட்டியை போடுறதுக்கு குட்டியெல்லாம் என்ன ஆத்தும ஆதாயம் செய்யறது குட்டி நீங்க தான் போடணும். ஊழியக்காரன் மெய்ப்பங்க வந்து குட்டி போட முடியாது, ஆடுகள் தான் குட்டி போடும். எத்தனை பேர் வைராக்கியத்துல வீ வீராப்பிள்ளையும் எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆண்டு ஆண்டவர் பார்க்கிறார். என்னோட வசனத்துக்கு நடக்கிறவனையே நோக்கி பார்ப்பேனும் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு பயப்பட வேண்டாம் யாருமே, ஊழியக்காரர்கள் யாருமே பயப்பட வேண்டாம். ஊழியக்காரர்கள் உங்களை போல, ஆனா அவங்களுக்கு அபிஷேகம் மட்டும் ஒரு தனிப்பட்ட அபிஷேகம் ஆண்டவர் கொடுத்திருக்காரு. நீங்கள் இந்த இடத்துல வரணும்னு சொல்லி நாங்க விரும்புறோம்.
நீங்கள் எங்களை போல எடுத்து போதிக்கணும்னு சொல்லி தான் நாங்க விரும்புறோம். நாங்க ஒத்தைக்கு அதிகாரம் பண்றதோ பேசுறதுக்கோ சொல்றதுக்கோ வரல, நீங்களும் இந்த இடத்துக்கு வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதனால என்ன செய்யுங்கன்னா, நீங்க முடிஞ்ச மட்டும் ஆண்டவருக்காக நீங்க வந்து நல்ல ஒரு ஆடுகளாக, நோஞ்சாமுள்ள ஆடுகள் இல்லாதபடி, சீ பிடிச்ச ஆடுகள் இல்லாதபடி, வியாதி பிடிச்ச ஆடுகள் இல்லாதபடி உங்களை சரி பண்றதுக்கு மேய்ப்பர்கிட்ட ஒப்பு கொடுத்து நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க நல்லா இருக்க முடியும், சபையும் நல்லா இருக்க முடியும், நீங்க உயர்த்தப்பட்ட நிலைக்கு வர முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் இது ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.